வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
தமிழ்நாடு பாஜக ஒன்றும் இல்லைன்னு நான் எப்பயோ சொல்லிட்டேன். இப்போ பாருங்க, பதினோரு பர்சன்ட்டுங்கிறா, பத்து பர்சன்ட்டுங்கிறா, இதெல்லாம் மீசையில் மண் ஓட்டலன்னு சொல்கிறாங்க. அதை தோத்துட்டீங்க, அதுக்கு எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்கள் யாரும் தமிழர்களுக்கு வீரமாக வந்து டெல்லியில் பேசணும், அப்படி பேசுகிறவா ஒருத்தர் கூட இல்லாதனால தான் பிஜேபி தோற்று போச்சுன்னு சொல்கிறாப்புல. பிஜேபி தலைவர்கள் தைரியமாக இல்லை, ஒரு ஒரு ஆளுமையோடு இல்லைன்னு அவர் சொல்ல வராரா? தமிழ்நாட்டில்
ஆளுமையோட இல்லைன்னு அவர் சொல்ல வரல, அவர் அவர் காலில் போய் விழுகலைன்றத மறைமுகமாக சொன்னார். சுப்பிரமணிய சாமியை பொறுத்த அளவுக்கு எப்படின்னா, அவர் காலில் போய் விழுந்துட்டீங்கன்னு வைங்க, அவன் சப்போர்ட் பண்ணுவார். இல்லை அவர் பெரிய சாமி, நீங்கள் தான் இவ்வளோ பெரிய அறிவாளி, நீங்கள் ஹார்வர்டு இது, நீ சிஏ உளவாளி, வெரி குட் வெரி குட், அப்படியா அம்மா அதுக்கு அறிவு வேணும் இல்லையா அப்படின்னாரு. நீ சிஏ உளவாளின்னு சொல்கிறாங்களேன்னு ஒரு காலத்தில் கேட்டதுக்கு, ஆமாம் அந்த அளவுக்கு அறிவு வேணும்ல, அப்போ தான் நான் சிஏ உளவாளியாக இருக்க முடியும்னு சொன்னால் தான் சுப்பிரமணிய சாமி. எனவே போய் காலில் விழுந்துட்டீங்க அப்படின்னா காப்பாற்றிடுவாப்புல ஒரு காலத்தில், பவரில் இருந்த காலத்தில். இல்லைன்னா எல்லா சிஎம்மையும் மிரட்டி ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க. சந்திரபாபு நாயுடு, ஜெயலலிதா, ஹெக்டே, ராமகிருஷ்ண ஹெக்டே இங்கே அப்போ அந்த காலத்தில் கர்நாடகாவில் இருந்தார்.
ம் கர்நாடகா
அதே மாதிரி தேவகவுடா, அதே மாதிரி குஜரால், எல்லாத்தையும் மிரட்டலில் வச்சுருந்த ஆள் தான் சுப்பிரமணிய சாமி ஒரு காலத்தில். அதே மாதிரி கேரளா, கேரளாவில் கொஞ்ச நாள் அரசியல் நடத்திக்கிட்டு இருந்தாப்புல. அங்கே கட்சி வச்சுருந்தாப்புல, ஜனதா கட்சின்னு கூட்டணியில் போட்டியெல்லாம் போட்டுச்சு.
ஜனதா கட்சி.
ஒரு எம்எல்ஏ கூட ஜெயித்த மாதிரி ஞாபகம் எனக்கு, அது ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு.
ம் முன்னாடி
ஸோ இப்படிப்பட்ட சுப்பிரமணிய சாமியை வந்து இவங்க மதிக்கலை, இன்றைக்கி வந்து சுண்டக்கா பசங்க அப்படின்ற மாதிரி அவர் பார்க்குறாரு. யாருன்னா முருகனை. முருகன் இங்கே அண்ணாமலையெல்லாம் அவர் ஏன்னா அண்ணாமலை போய் பார்க்கவே இல்லைன்ற கடுப்பு அவருக்கு இருக்குது.
அண்ணாமலை,
தமிழிசை போய் பார்க்கல.
முருகனும் டெல்லியில தான் இருக்காரு.
அதே மாதிரி
முருகன் டெல்லியில.
நிர்மலாவை ஏன் சுத்து கழுவி கழுவி ஊத்துறாரு அப்படின்னா, நிர்மலா வந்து போய் பார்க்குறதே இல்லைன்னா மோடியால் நியமிக்கப்பட்ட ஆள் தான் நிர்மலா ஜெய்சங்கர். அதனால் யார் யாரெல்லாம் இவரை மதிக்கலையோ அவர்களை பூரா வந்து கழுவி ஊற்றுறது சுப்பிரமணிய சாமியோடது. அதனால் அவருடைய அவருக்குன்னா இன்னொன்று வந்து தமிழ்நாட்டில் பிராமண தலைவர்களை பூராமே ஒழித்து விட்ட ஒழித்து விட்டார் யார்?
அண்ணாமலை,
அண்ணாமலை. அதனால அண்ணாமலை பிடிக்காது. ரெண்டா அண்ணாமலை காலிலே விழுகலை. இப்போ கடைசி கட்டமாக அந்த இவர் திருநெல்வேலி நயினார் நாகேந்திரனை இதோட முடிச்சு கட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
நயினார் நாகேந்திரன்.
ஏன்னா அடிக்கடி நயினார் நாகேந்திரனை புகழ்ந்து சுப்பிரமணிய சாமி பேசினாலே மேலேருந்து வேட்டி உருவி விட்டுருவாங்க. அது நயினார் நாகேந்திரன் ஏதோ ஒரு ஏதோ பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு இவரை போய் பார்த்துருப்பார், பார்த்து ஏதோ தட்சணை கொடுத்துட்டு வந்து.
ம்
இப்போ சாமி ஓவர் ஆதரிச்சா நயினார் நாகேந்திரனை பிடிங்கி விட்டுருவாங்க. அதுதான் இப்போ நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சாமியை போய் பார்த்த பாவத்துக்கு நயினார் நாகேந்திரனுக்கு அடுத்த ஆப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவர் அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, மோடி அமித்ஷா படத்தை போட்டால் தமிழ்நாட்டில் எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு கேட்குறாப்புல.
அது உண்மைதானே? ஏங்க நீங்கள் அமித்ஷா ஃபோட்டோவை கூட்டு கொண்டு போய் காட்டுங்க. நீங்கள் கிராமத்தில் எவனா ஒருத்தன் சொல்லிட்டான்னா பார்ப்போம், பத்து பேரில் எவனா ஒருத்த நாள் இவர் யாருன்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, நம்ம அரசியலில் பத்திரிகை துறையை விட்டு போயிடலாம்.
இல்லை, அவங்க கட்சிக்காரங்களுக்கே சந்தான பாரதி அமித்ஷா
தெரியாமல் தான் போஸ்டர் அடித்தாங்க. மோடியவே தெரியாதுங்க கிராமத்துல எல்லாம். மோடி யாருங்க தெரியும் கிராமத்தில்? நீங்கள் டவுனுக்குள்ளே உட்காந்துட்டு டி நகர்லேயும் வளசரவாக்கத்துலேயும் விருகம்பாக்கத்துலேயும் உட்காந்துட்டு மோடின்னீங்கன்னா ஓகே. நீங்கள் டவுனில் போய் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நடுவில் இருக்க மாவட்டங்கள், வளர்ச்சி அடையாத கடலூர் மாவட்டத்தோட எண்டு, இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நாகை மாவட்டத்துக்குள்ளெல்லாம் போய் கிராமத்தில் போய் ஏதாவது ஒரு கிளவியை பிடிச்சி மோடியை காமிச்சிங்கன்னா தெரியாது. அப்படி நிலைமை தானே இருக்குது. ஒரு தலைவனை தெரிஞ்சால் தானேங்க மக்கள் ஓட்டு போடுவாங்க. சுப்பிரமணிய சாமி சொல்கிறது சில விஷயங்கள் நம்ம கரெக்டுன்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, தமிழ்நாடு பாஜகவில் இருக்கிற எல்லாருமே ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம்,
மக்கள் அப்போ தனித்து செயல்படுற தலைவரை தான் விரும்புவாங்கன்னும் போது பிஜேபி வளர வாய்ப்பே இல்லை அப்படின்ற இடத்துக்கு பிஜேபிக்காரரே வராரு. ஆனால் இது அமித்ஷாக்கு மோடிக்கு ஏன் புரியல.
அவர் பிஜேபியில் முதல்ல உறுப்பினராக இருக்காரான்றது டவுட்டு தான். ஆர்எஸ்எஸ்லேயே இல்லை. ஆனால் கேட்டால் சொல்லாப்புல ஆர்எஸ்எஸ்காரனுக்கே வந்து விபூதி அடிப்பாப்புல. எப்படின்னா ஜனசங்கம் ஆரம்பித்தப்ப நான் இருந்தேன்னு.
ஆமாம், ஜனசங்க காலத்துல இருக்கு.
ஏன்னா இப்போ அவங்க பிறந்திருக்கவே மாட்டாங்க இப்போ உள்ள தலைவர்லாம். ஜனசங்கம் ஆரம்பிச்ச இடத்துல இருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் மெம்பர் ஆகணும். ஐயோ, ஜனசங்கம் ஆரம்பித்த காலத்தில் பிரிண்டிங் மிஷினே கண்டுபிடிக்கலையே, ஐடி கார்டு மிஷினே கண்டுபிடிக்கல, அப்புறம் எப்படி கார்டு கொடுப்பாங்க? நாங்கள் நாலு பேர் தான் ஆரம்பித்தோம், நான் அப்படியே வந்துட்டேன், அவர் இருக்கேன், இந்த இன்னைக்கு வரைக்கும் நான் இருக்கேன்ல அப்படின்னு. அப்போ அவங்க குழம்பி போயிடுவாங்க, இவர் மெம்பரா இல்லையே, ஆர்எஸ்எஸ்ல இல்லையே. ஆர்எஸ்எஸ் கூட்டம் போட்டால் கூட சாமியை என்ன கணக்கில் சேர்க்குறதுன்னு அவரை விட்டுருங்கய்யா, இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போகிறாரு அண்ணா. இல்லை அவர் நம்ம இதில் ப்ரோட்டோக்கால் இந்த இது புக்கு லாக் புக்லேயும் ஒரு பேரை காணாம், சந்தாவும் கட்டுறதில்லை அப்படின்னா. இல்லை கேட்டால் அவர் ஜனசங்கம், ஜனசங்கத்துக்கு முன்னாடியே சொல்லுவார். ஹெட்கேவார் வந்து முதல்ல வந்து இவரை வந்து பார்த்துட்டு தான் தம்பி வாங்க நம்ம ஒன்று ஆரம்பிக்க போகிறோன்னு இவரை தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு போனதாக சொல்லுவார். அப்போ அவங்களே ஆர்எஸ்எஸ்காரன் குழம்பி போயிடுவாங்க, ஹட்காவாரே கூப்பிட்டு போகிறாரு அப்படின்னோடனே புல்புல் பறவையில் பறந்து வந்து இவரை பார்த்துட்டு தான் அவர் வந்து சாவர்கர் போனாருன்றார். சாவர்கரை போய் நீங்கள் எங்கே போய் கேட்பீங்க? அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் சுப்பிரமணிய சாமி. அதனால் வந்து பாஜக நீங்கள் எந்த கணக்குலையும் சேர்க்க முடியாது.
இல்லை, இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, த நான் ஒரு தமிழன், தமிழர்கள் மதுரையில் நின்று நான் ஜெயிச்சிருக்கேன், என்கிட்ட ஏன் இவங்க இது தொடர்பான விஷயங்கள்லாம் அரசியல் நடத்துறது குறித்து யாருமே வந்து கேட்கலையே அப்படின்னுட்டு அதில் வேற அவருக்கு.
அப்போ மதிக்கலைன்னு அர்த்தம். அது எத்தனை தடவை வெளியில் வேற சொல்லணுமா? நாலு இடத்துல போய் மனுஷனாவே மதிக்கலைன்னு அர்த்தம். அதனால தான் போய் கேட்கல. இது வந்து இப்போ கூப்பிட்டு வேற சொல்லுவாங்கல்ல, ஏ வா சோறில் போடான்ற கதை, கூப்பிட்டு சோறில் போடான்னு சொல்லுமா? அப்படி எவனும் சொல்ல மாட்டேன்.
அது அம்மா தாயன்னு கேட்கும்போதே அப்பா ஆள் இல்லைப்பா வீட்டில் ஏதாவதுன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி தானே, அதை புரிஞ்சுக்கணும்.
இல்லை, ஏர்போர்ட்ல நிறுத்தி அண்ணாமலையா அவர் யாருன்னா வேற இவர் கேட்டிருக்காப்புல.
ஏன்னா ஏன்னா அண்ணாமலை மதிக்கலை, போய் காலில் விழுகலை.
இதெல்லாம்
அண்ணாமலை போய் காலில் விழுந்திருந்தா அண்ணாமலையை சொல்லியிருப்பார், அண்ணாமலை மாதிரி ஒரு தம்பி, வீரமான தம்பி வந்திருக்காருன்னு.
ம்
ஏன்னா இந்த கும்பல் வேற போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அண்ணாமலை மேலே. அண்ணாமலைனால தான் நம்ம எல்லாமே போச்சு, அவளை பூரா ஒழிச்சுட்டா, எல்லா கோலப்பொடியை கூட தூக்கி போட்டா வெளியே, எதுவுமே இல்லை, அங்கே பூரா ரவுடியாக இருக்கா, பூரா பிட் பாக்கெட்டு தெருப்பொறுக்கி செயின் இருக்கிறவா, இவளா இவாளெல்லாம் கட்சியில் சேர்த்து வச்சுட்டு நம்மளை பூ நம்மவா பூராத்தையும் துரத்தி விட்டுண்டா, என்ன பண்ணுறதுன்னு நமக்கு புரியலன்னு இருப்பாங்க.
ஆன்லைன் மீட்டிங்கா?
ஆமாம் சொல்லி ஆன்லைன் மீட்டிங்கில் பார்த்தா ப்ளூ ஃபிலிமை விட்டுறா, நம்ம வாழவே முடியல அப்படின்னு சொல்லி போய் இந்த திருப்பாற்கடலில் கடையும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அசுரர்கள் தேவர்கள் சண்டை வரும்.
அது பெரிய பாம்பை வச்சு
அப்போ போய் ஆமாம் வச்சு இருக்கும்போது அசுரர்கள் அட்டகாசம் தாங்க முடியாமல் தேவர்கள்ட்ட போ தேவர்கள்லாம் போய் பகவான்கிட்ட முறையிடுவாங்க.
ம்
அந்த மாதிரி இவா பூரா அங்கே போய் பகவான், அவர்களுக்கு பகவான் யாருன்னா சுப்பிரமணிய சாமி.
ஒரு கேடி ராகவன் கோ
ஆமாம், எல்லாருக்குமே போய் இப்படி அநியாயம் நடக்கிறது நீங்களாம் பார்த்துட்டு சும்மா இருக்கல, என்னென்ன பண்ணுறா, நம்மளை டோட்டலாக அழிச்சிட்டா அப்படின்ற மாதிரியாக சொல்லியிருப்பாங்க. சொல்லும்போது அவர் அந்த கொந்தளிப்பு இருக்குதா, எப்படி அண்ணாமலையை பிடிக்கும் அவருக்கு அந்த மாதிரி
அவர் சொல்றாரு, இடி வந்து இன்னைக்கு வச்சு நிறைய தப்புலாம் பண்ணிட்டு இருக்கா, இதுல இருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு என்கிட்ட யாரும் கேட்கல. கேட்டிருந்தா நான் எதிர்கட்சியில கூட ஐடியா கொடுத்துருப்பேன். சட்ட ரீதியா எனக்கு அவ்வளோ தூரம் தெரியும்.
சட்ட ரீதியாக தெரியும்.
இடியை வச்சு தப்பு
இடியை வச்சு சட்ட ரீதியாக கேஸ் போட்டாங்க, பிடிச்சிருவானெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டால் எப்படி இவர் இது பண்ண முடியும்? ஆனால் சுப்பிரமணியோட சாமியோட கடைசி கேம் இது. இதில் வந்து பல விஷயங்களை சுப்பிரமணிய சாமி ஜெயிச்சிருக்காப்புல கடந்த காலத்தில். ஜெயலலிதா கேஸாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா மிரட்டி பணியை வச்சுருவாப்புல, காலில் விழுக வச்சுருவாப்புல, இல்லை எம்பி சீட் வாங்கிடுவாப்புல. எங்கிட்டா போய் எவன்டையா போய் எம்பியாக இருப்பார். நாடு முழுவதும் எம்பியாக இருந்தாலும் ஒரே ஆள் சுப்பிரமணிய சாமி தமிழ்நாட்டில், கேரளாவில்.
மூணு லோக்சபா மூணு ராஜ்யசபா
ஆமாம், அதுக்கப்புறம் வேறு எங்கேயோ போய் இது மகாராஷ்டிராவில் ஒரு டைம் இருந்த மாதிரி இப்படி ஆள்.
மூணு லோக்சபா மூணு ராஜ்யசபா அவரே போட்டிருப்பாப்புல.
ஆமாம் ஆமாம். ஸோ இப்படி இருக்கும்போது சுப்பிரமணிய சாமியோட கடைசி வெற்றி என்னன்னா இந்த மோடி எதிர்த்து அவர் களம் இறங்கியிருக்காரு. இதுவும் வெற்றி அமையுமா அப்படின்னு பார்த்தேன்.
அவர் நயினாரை கொண்டு போய் கிட்டத்தட்ட நிர்மலாக்கு எதிர்த்த நிறுத்தி கோத்தி விடுறாப்புல. என்ன சொல்றாரு, ஜெ இவர் நின்று மூணு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு.
ஆமாம்,
நிர்மலா ஜெய்சங்கர்லாம் எனக்கு எங்கே நின்னாங்க, எவ்வளோ வாங்கினாங்க, அவங்களுக்கே நிதித்துறையை கொடுக்குறீங்க, நின்னவங்களுக்கு கொடுத்தா தானே கட்சி வளரும்னு வேற கேட்க.
அதான் நயினார் நாகேந்திரன் நிதித்துறையை கொடுத்தா என்ன ஆகும், எப்படி கொண்டு போய் கோர்த்து விடுறாங்க பாருங்க. இந்த நாடை நாசக்காடை ஆக்குறதுக்கு நயினார் நாகேந்திரனுக்கு டாஸ்மாக் கணக்கு வேணால் தெரியும். அஞ்சு பார் இருக்குது, அஞ்சு பாரில் எவ்வளோ கலெக்ஷன் ஆகும், அந்த பாரை எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்றது தெரியுமே.
இல்லை, அதுவே ஃபினான்ஸ் தானே, கலெக்ஷன் ஜிஎஸ்டி.
ஆமாம், கலெக்ஷன் தான் தெரியும். இதெல்லாம் இப்போ ஜிஎஸ்டிலாம் எப்படி அவருக்கு தெரியும்? அவரை கொண்டு போய் மத்தியில் போடணுன்றது வந்து எப்படி ஏற்றுக்க முடியாது.
இல்லை, மோடிக்கு ஒரு பயங்கரமான வியாதி இருக்குது. என்ன வியாதி அப்படின்னா, கூட இருக்க மற்றவங்க யார் பேருமே வரக்கூடாதுங்கிற ஒரு வியாதி.
ஆமாம்,
ஒவ்வொரு ஊர்லேயும் அப்போ லோக்கல் தலைவர்களை நீங்கள் டம்மி பண்ணீங்கன்னா யோகியை காட்டாமல் யோகியை இன்சல்ட் பண்ணால் எப்படி ஊப்பிக்காரங்க ஓட்டு போடுவாங்கன்னு கேட்குறாப்புல. இது நம்ம ராம்
மோடி எவ்வளோ பெரிய ஒரு ஒரு சாடிஸ்ட் அப்படின்னா, அந்த மாதிரியான ஒரு மனம் கொண்டவர் தான்.
ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு நினைக்கிறேன், பதினாலு பதினஞ்சு நான் அங்கே இருக்கேன் ஸ்ரீலங்காவில். அங்கே வந்து முதல் முறையாக ராஜீவ்காந்திக்கு அப்புறம் இல்லை, ராஜீவ்காந்தி கூட கொழும்புல தான் போய் தலையில் அடி வாங்கினாப்புல துப்பாக்கி கட்டையில். ஆனால் வடக்கு மாகாணத்துக்கு வந்த முதல் பிரதமர், இந்திய பிரதமர் யாருன்னா யாருமே கிடையாது. முதல் பிரதமர் வந்து மோடி தான். அப்போ நான் அங்கே இருக்கேன், யாழ்ப்பாணத்தில் இருக்கோம். அப்போ வந்து சுற்றி பார்த்துட்டு கொழும்பை பார்க்குறாரு. அவங்க ஸ்டைல் எப்படின்னா, கொழும்பு ஸ்ரீலங்காவை பொறுத்தளவுக்கு யாருமே சைரன் காரில் சைரன் வைக்க மாட்டாங்க. ராஜபக்சே ஆட்சி அப்போ நடந்து கொண்டு இருந்தது. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி பைக்கில் வந்து பிரிட்டிஷ் மாதிரி முன்னாடி ஒரு பைக் போகும், அடுத்து ரெண்டு போகும், அப்புறம் மூணு போகும், அடுத்து வந்து ஒரு ஒரு கான்வாயில் ஒரு ஜீப் ஒன்று போகும்.
கான்வாய்.
அந்த ஜீப் வந்து பவர்ஃபுல்லான ஜீப், கண்ணி வெடி இருந்தால் கூட வெடிக்காது, சிதறாது, அந்த மாதிரியான ஒரு ஜீப் வந்து போகும். சரியா? அந்த ஜீப்பில் தான் சைரன் இருக்குமே தவிர பிரைம் மினிஸ்டர் காரில் சைரன் இருக்கும். மித்த எந்த அமைச்சருக்கும் சரி யாருக்குமே வந்து கார் மேலே சைரன் வைக்கவே மாட்டாங்க. அந்த ரெட் கலரு, ப்ளூ கலரு எல்லாம் எல்லோலாம் இருக்குது, மூணு இருக்குது. ஏர்போர்ட்டுக்கு வந்து எல்லோ, ப்ளூ வந்து அதிகாரிகளுக்கு, ரெட் கலர் வந்து காவல்துறை, மித்த ஆம்புலன்ஸ் இதுக்கெல்லாம் இருக்கும். ஆம்புலன்ஸுக்கு மூன்று கலர். ஸோ இதை பூரா அங்கே பார்த்துட்டு வந்து நம்மளை தவிர எவனுமே அந்த சைரன் வச்ச காரில் போகக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் போட்டு உடனடியாக நாடாளுமன்றத்தில் அடுத்த கூட்டத்தொடர்லேயே கலெக்டர்லேருந்து மினிஸ்டர்லேருந்து சிஎம்லேருந்து யாருமே அவருடைய காருக்கு சைரன் வச்சு போகக்கூடாது. ஒழிச்சு கட்டினது மோடி. சைரன் வச்சு போகிற ஒரே ஆள் நானாக தான் இருக்கணும். இந்த அளவுக்கு யோசிக்க. சரி, இலங்கையை பார்த்து அப்படி பண்ணேன்ல, இலங்கையில் உள்ள நல்ல விஷயங்களில் பார்த்து இங்கே பண்ண வேண்டியதானே? அப்போ தனக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கொண்டு வேறு நாட்டில் இருந்து போகிற நாட்டில் இருந்தால் கெட்ட விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணிக்கிறது, தனக்கு சாதகமான விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சாட்டிஸ்ட் தான் மோடி அப்படின்றது சுப்பிரமணிய சாமி சொல்கிறதுலேருந்தே தெரியுதுல்ல. ஸோ இந்த ஒரு சைரன் கூட ஒருத்தன் வச்சிடக்கூடாது, வச்சுட்டு போயிடக்கூடாது. பிரைம் மினிஸ்டர் சைரன் வைப்பா, சிஎம் வைப்பியா, மினிஸ்டர் வைப்பியா, எவனும் வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மனோபாவம் கொண்ட மோடியை வந்து நிச்சயமாக எல்லா விதத்துலையும் அது பொருத்தி பார்க்க வேண்டியதாக.
மோடி இன்னும் நாலு மாசத்துல அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு. வழக்கமா என்ன சொல்லுவாங்கன்னா எழுபத்தஞ்சு வயசு முடிஞ்சான்னு சொல்லுவாங்க. சுப்பிரமணிய சாமி சொல்லிட்டாரு எழுபத்தஞ்சு வயசு ஆரம்பிச்சாலே சொல்லிட்டு
ஆமாம், எழுபத்தஞ்சு வயசுன்னு ஆனாலே இருக்கக்கூடாதுன்னு தானே சட்டத்தில் இருக்குது.
அப்படின்னா வர செப்டம்பர்ல அது முடிஞ்சு போயிடும்.
ஆமாம், நீ அப்போ முடிஞ்சதுன்னா எழுபத்தாறாயிரம்ல அப்படி பார்க்குறாரு கணக்கு.
ம் ஆ
ஆனால் அதெல்லாம் நடக்குமா அப்படின்றது தெரியல. ரொம்ப நெருக்கடி கொடுத்தா சுப்பிரமணிய சாமி நேராக வந்து கழுத்து கழுத்தில் வச்சு கொண்டு போய் இந்த மாதிரியான காட்சிகள்லாம் நடக்கும். அப்படிலாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் மோடிட்டு இருந்து ஆட்சியை பறித்து விட முடியாது.
என்ன உட்கார்ந்துட்டாருன்னும் போது அதுக்கப்புறம்
அப்போ என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, நான் உட்காந்துட்டேன்ல, இந்த அஞ்சு வருஷம் முடிச்சுக்கிறேன், அவ்வளோதான், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
அது இன்னும் எழுத்துப்பூர்வமா இல்லை, சொல்லிக்கிட்டு தானே இருந்தோம் வாயால.
ஆமாம், வாயால் சொல்லிகிட்டு இருந்தால் நீங்கள் ஏமாந்துட்டீங்கன்னா, நீங்கள் நான் சொன்ன உடனே மு முரளி மனோகர் ஜோஷியும் துரத்தி விட்டீங்க, அதானியும் துரத்தி விட்டீங்க, நான் என்ன லூஸா?
அது
அவங்கள துரத்தி விட்டால் நான் சொன்னேன் கேட்டீங்க, இப்போ நீங்கள் சொல்லி நான் கேட்கணும்னு அவசியம் இருக்குது, அதை எண்பதாக மாற்றிடுங்க அப்படின்ட்டா முடிஞ்சு போச்சு.
ஏதாவது இவரெல்லாம் ஜித்தன் ராம் மஞ்சிலாம் எண்பது எண்பத்தொரு வயசு ஆகுது. அவரெல்லாம் எனக்கு கேபினெட்டில் இருக்கிறதுலேயே வயசானவர் அவர் அப்படின்னா அவர் தாங்கிற மாதிரி இருக்கு.
அவர் வேற கட்சி இல்லை, அவர் பிஜேபி கிடையாது. இருக்கிறதுனால அவரை நேராக கொண்டு போய் நீங்கள் அங்கே பார்லிமெண்ட்டு பக்கமாக அந்த ரோட்டு பக்கமாக காரை விட்டு இறக்கி விட்டு காரை எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னு வைங்க, எங்கே போகிறதுனே தெரியும், எந்த பக்கம் எது இருக்குன்னே தெரியாது. அவர் ஒரு மத்திய அமைச்சராக போட்டிருக்காங்க. பாலிகா பஜார் பக்கமாக கொண்டு போய் ஏதோ ஒரு இடத்துல ஜி ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நீங்கள் நில்லுங்க ஜின்னு இறக்கி விட்டு வந்துட்டாங்கன்னு வைங்க. மஞ்சியை வரவே வழி தெரியாது. டெல்லியில் தான் இருக்கோமா, பீகார் போயிட்டோமா, இது என்ன ஏரியானே தெரியாது. ஆட்டோ பிடிச்சி வரவும் தெரியாது. ஏன்னா ரொம்ப நாளாக பதவி மினிஸ்டர் அமை இதாக இருந்தனால டெல்லியும் தெரியாது. இப்படியே பேந்த பேந்த முடிச்சு நிற்க வேண்டியதான். புரியுதா? அங்கே ஏற்கனவே சர்தார்ஜி தான் பூரா ஆட்டோ ஓட்டுவாங்க. இது இந்த டப் டப்புன்னு வாங்க எங்கள் ஆட்டோவை பூரா டப் டப் பூரா சர்தார்ஜி தான் பாப்பா, என்னடா வினோதமான ஆளாக இருக்காப்புல அப்படின்னு சொல்லி எங்கேயா ஏற்றி கொண்டு போய் அங்கே பஞ்சாப் பக்கம் இறக்கிட்டாங்க, இன்னும் சிக்கலாயிரும். ஸோ அந்த மாதிரி தான் இவரோட அமைச்சர் அமைச்சரவையில் இருந்தால் கூட அவர் வேறு கட்சின்றதுனால சொல்லிடுவாங்க. அஞ்சிலாம் இருக்காருன்னா அவர் வேறு கட்சி இருக்காருல்ல, நடக்க கூட முடியாது, அடையாளம் கூட தெரியாது, இடம் கூட தெரியாது, எந்த தெரு எங்கே போகுதுன்னே தெரியாது. அவரெல்லாம் அமைச்சராக இருக்க நான் பிரதமராக இருக்க இருக்கக்கூடாதா? நான் சொன்னேன் நீங்கள் ஏமாந்து மோடியை இவர் அனுப்பி விட்டீங்க, நானும் அனுப்பிவிட சொன்னேன் அப்படின்ட்டு அத்வானி முரளி தெரிஞ்சு நீங்கள் தானே உடைச்சிங்க, நீங்கள் அன்னைக்கே வேண்டாம் எண்பது ஆக்குன்னு சொல்லியிருந்தா பண்ணியிருப்போம், நீங்கள் சொல்லலையே அப்படின்னு இது பண்ணுவாங்க.
அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உமா பாரதி, மண்டல் மார்க் அப்படின்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க அந்த குழுவுக்கு பேர்.
ஆமாம், அந்த குழுவையே காணாமல்.
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பார்ப்போம் சார், பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.